வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த ஜெயில் வார்டன் இருக்காங்களோ அவங்க இருந்து கரெக்டா இலக்கியாவை பார்க்க கார்த்தி ஒரு பக்கம் வராரு. என்னடா அது திடீர்னு கார்த்தி வராரு. உடனே கார்த்தி வந்ததும் உடனே அந்த ஜெயில் வார்டன் வராங்க. நீங்க வந்து அஞ்சலியோட ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா மேடம், உங்களுக்கு எப்படி என்ன தெரியும்? உங்களை பத்தி தெரியாது, ஆனா உங்க ஒய்ஃபை பத்தி தெரியும். உங்க ஒய்ஃப் எப்படியாப்பட்டவங்க, எவ்வளவு கேடு கேட்டவங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு எவிடன்ஸை காட்டணும்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிருந்தேன். கரெக்டா அஞ்சலி கிட்ட வந்து இவங்க பேசியிருக்காங்க. நீங்க இலக்கியா கிட்ட வந்து அஞ்சலி பேசினாங்க. இந்த வீடியோ தான் நீங்களே பாருங்கன்னு சொல்லிட்டு அதை காட்டுறாங்க. ஏ அஞ்சலி, நீ வந்து வயிற்றுல குழந்தையே இல்லை, அந்த குழந்தை இல்லாம வேணுமென்னே என்ன கரெக்டா மாட்டி விட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். என்னையும் கௌதம் பிரிக்கிறதுக்கு தான் அந்த சதி திட்டம்லாம் போடுறீங்கன்னு தெரியும். நீ எல்லாமே சதி திட்டம் வேணும்னு தான் போட்டுன்னு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஏ இலக்கியா, அதெல்லாம் நீ பேசக்கூடாது, எல்லாமே அப்படிதான். நான் கார்த்தியை கல்யாணம் பண்ண வந்ததே உன்னை அந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு தான். அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போவேன். இப்ப பார்த்தல எவ்வளவு பெரிய அசால்ட்டான நீ நார்மலா நான் கர்ப்பமே இல்லதான், அதை நீ செக் பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வச்சு செக் பண்ணி அதை நான் எப்படி போலின்னு சொல்லிட்டு நிரூபிச்சு இப்ப எப்படி உன்னை ஜெயில உட்கார வச்சேன் பாத்தியா, இதுதாடி என்னோட திறமை. என் வயிற்றுல குழந்தை இருக்கு, லாஸ்ட் வரையும் இருக்கு, இருந்துகிட்டே தான் இருக்கும், லாஸ்ட் வரையும் வெளியே வராது. அப்படியே தான் மெயின்டைன் பண்ணவும் போறேன். கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு அபேஸ் பண்ணி கிளம்பிட்டே வந்துருவேன். அதுக்குள்ள உன்னை அப்படியே சும்மா ஜெயில அணு அணுவா கதற விட போறேன். உன்னையும் கௌதம் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஏதோ ஒன்று சந்தோஷமா போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப கார்த்தியோட நிலைமை, கார்த்தியாவது மயிராவது, அவன்லாம் சும்மா தித்தா பையன். என்னை பொறுத்த வரைக்கும் காசு ஒண்ணு, உன்னை சந்தோஷமா இருக்கக்கூடாது. ரெண்டாவது விஷயம் எனக்கு காசு வேணும், அந்த காசுக்காக தான் இவனை கல்யாணம் பண்ணேன். ரெண்டாவது நீயும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, ரெண்டு குறிக்கோளுக்காக தான் அவனை கல்யாணம் பண்ணதே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ தளத்துல இருக்கு. அதை பார்த்ததும் அப்படியே செம கோவப்படுறாரு, ஆவேசப்படுறாரு. போய் போய் எவ்வளவு போய் நான் நம்பணும்லே, ச்சே நம்மளவே நம்ம சிற்பம் வச்சுக்கோங்க சிற்பம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு ஒரு பக்கம். எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என் முட்டாள்தனம் தான். அண்ணி எவ்வளவோ படிச்சு படிச்சு சொன்னாங்க, இல்ல இவன் வேணாம், அம்மாவும் எவ்வளவு படிச்சு நான் தான் புரிஞ்சுக்காம இவன் என்ன லவ் பண்றான், என் மேல உயிரா இருக்கா மயிரா இருக்கான்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு நானே ஒரு பக்கம் அந்த எஸ்எஸ்கே பேச்சை கேட்டுக்கிட்டு கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையை நானே அழிச்சுக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்ப கூட உண்மையா இல்லை, நம்மளுக்காக நம்மளை எப்படியாவது அழிக்கணும், அந்த சொத்தெல்லாம் ஆட்டியே பண்ணணும் தான் சொல்லிட்டு பாக்குறாளே, இவ்வளவு மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கு நம்ம கல்யாணமே பண்ணாமே இருந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறார். உடனே அண்ணிக்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாரு. இலக்கியா வராங்க. இலக்கியா அண்ணியை நான் மன்னிச்சிருங்க, நீங்க சொன்னது எல்லாமே புரிஞ்சிருச்சு. இலக்கியா அந்த அஞ்சலி வந்து கர்ப்பம் இல்லைன்ற விஷயம் நீங்க சொல்லிதான் எனக்கு புரிஞ்சுச்சு. இதுக்கு மேல அவளை நான் சும்மா விட மாட்டேன், அவளை பழிக்கு பழி வாங்கி அவளை கழுத்தை நாம நான் வைக்க விட மாட்டேன். உங்களை எப்படி அணுவடுவாங்க ஜெயில இருந்து கழுத்தெண்ணை விட்டு கஷ்டப்படுறாளோ அதே மாதிரி அவளை கஷ்டப்பட வைக்க தான் போறேன், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவ வாயாலே உண்மை எல்லாமே வெளியே வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படியோ ஒண்ணு கௌதம், நீ எப்பயாவது என்ன நம்பினே, அது வரைக்கும் சந்தோஷம், நான் எந்த குற்றமே பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு, எல்லாமே எனக்கு ஜெயில் வார்டன் சூப்பரா போட்டு காட்டாங்க. அஞ்சலி வந்து இங்க பேசுனது எல்லாமே. ஆனா அஞ்சலி வந்து இதை யோசிக்கவே இல்லை, இந்த இடத்துல சிசிடிவி கேமரா இருக்கும், இதில் ரெக்கார்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி யோசிக்கவே இல்லை. எதுக்காக வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா கரெக்டா இந்த மாதிரி வந்து பார்க்க வராங்களா அந்த சமயத்தில் திடீர்னு எதனா கையில ஆசிட் எடுத்து வந்து கத்தி எடுத்து வந்து மறைச்சு வச்சுன்னு சப்போஸ் குத்திட்டா என்ன வருது அப்படின்றதுக்கோசரம் இதை வந்து கொஞ்சம் சீக்ரெட் கேமரா வச்சிருக்காங்க, வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகிற மாதிரி. கரெக்டா இது வந்து நம்ம அஞ்சலிக்கு ஆப்போசிட்டா மாறிச்சு. இப்போ அஞ்சலி வந்து பயந்து இருக்கும் ஒரு பக்கம் கதி கலங்கி போயிட்டு ஐயோ என்னடா இது நமக்கே ஆப்போசிட்டாங்களே, நம்ம இந்த நிலைமைக்கு ஆளாகும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் அல்ல விட்டு உதறன்னு வருது ஒரு பக்கம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.